தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நிழல்களின் நிஜங்கள் இன்று 44வது நாளில் இருக்கிறோம். பெரிய வெள்ளிக்கிழமை என்று இருக்கிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, இல்லைன்னா கோயிலுக்கு போக தயாராகிட்டு இருக்கிறீங்க சிலுவை பாதையில் பங்கெடுக்க. இயேசுனுடைய சிலுவை பாதையில், இயேசுனுடைய மரணத்தின் வேளையில் இயேசு இப்படி ஒரு ஜெபம் ஜெபிக்கிறார். நமக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கிற ஜெபம் இல்லையா அது? என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? நிறைய பேர் கேட்குற கேள்வி அது. இயேசு ஏன் அப்படி ஜெபிச்சார்? பிதா அவரை கைவிட்டுட்டாரா அப்படின்னு. அப்போ அதற்கு கைவிட்டதாக இல்லை, இயேசு திருப்பாடலை ஜெபிக்கிறார் அப்படின்வாங்க. திருப்பாடலை ஜெபிக்கிறார். எந்த திருப்பாடல்? திருப்பாடல் 22, சாம் 22. இயேசு திரும்ப இங்கே ஜெபிக்கிறார். ஏன் அதை ஜெபிக்கணும்? அதான் அடுத்த கேள்வி. ஏன் என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு ஏன் ஜெபிக்கணும்? நீங்கள் கொஞ்சம் பைபிளினுடைய கொஞ்சம் அதுக்கு முன்னால் அதிகாரம் மார்க் நற்செய்தி 15 இப்போ நம்ம பார்த்தது 14வது அதிகாரத்தில் இயேசு சில டைம் நமக்கு தோணலாம் இல்லையா, ஒரு கோழை மாதிரி இயேசு ஜெபிச்சார் அப்படின்னு தோணும். 14வது அதிகாரம் 33வது வசனம். பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோரை தம்முடன் கூட்டிச் சென்றார். எங்கே? கெத்செமன் தோட்டத்திற்கு. அப்பொழுது அவர் திகிலும் மனக்கலக்கமும் அடைய தொடங்கினார். இயேசு அப்படி பயந்தார் அவருடைய சாவை. அவர், எனது உள்ளம் சாவு வருமளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது, நீங்கள் இங்கேயே தங்கி விழித்திருங்கள். பாருங்களேன், ஒவ்வொரு வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது பயந்து பயந்து சொல்றாரோ மரணத்தை பற்றி என்று அவர்களிடம் கூறினார். சற்று அப்பால் சென்று தரையில் விழுந்து முடியுமானால் அந்த நேரம் தம்மை விட்டு விலகுமாறு இறைவனிடம் வேண்டினார். அப்போ இதெல்லாம் வாசிக்கும் போது நமக்கு என்னன்னு தோணும்? சாதாரணமாக வாசிக்கும் பொழுது இயேசு மரணத்துக்கு பயந்தார், மரிக்க பயந்தாருன்னெல்லாம் தோணும். இயேசு அன்பார்ந்தவர்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இயேசுவை நம்பினதுனால, இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையால் உயிரை கொடுத்த நிறைய பேர் இருக்காங்க. கிறிஸ்தவ மதம் என்பது, இந்த கிறிஸ்தவ மார்க்கம் என்பது அப்படிப்பட்ட இரத்தத்தில் எழுப்பப்பட்ட திருச்சபை இது, அப்படி எழுப்பப்பட்ட ஒரு மார்க்கம் இது. அப்படி இயேசுவுக்காக உயிரை கொடுக்க இத்தனை பேர் துணியும் பொழுது இயேசு உயிரை கொடுக்க கோழையாக இருப்பாரா? ஆனால் இந்த வார்த்தைகளெல்லாம் அப்படி தானே சொல்லுது ஃபாதர் அப்படின்னு நமக்கு தோணும். சாவு வரும் அளவுக்கு எனது உள்ளம் துயரம் கொண்டுள்ளது, இந்த நேரம் இந்த துன்பக்கிண்ணம் என்னிடமிருந்தெல்லாம் அகலட்டும் என்று இயேசு சொல்கிறாரே. இயேசு சொன்ன இந்த துன்பக்கிண்ணம் என்ன? இயேசு சொன்ன இந்த சாவு என்ன? பைபிளில் 2 சாவு இருக்குது. ஒன்று உடலை பிரியும், நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா, இது மூணுமே நம்மளுடைய இந்த மாம்சமான இந்த உடலை பிரியும். அந்த பிரியும் பொழுது அது ஒரு மரணம், அது எல்லாரும் கடந்து போக வேண்டிய மரணம். ஆனால் ரெண்டாவது மரணம் என்பது ஆன்மாவனுடைய சாவு. ஆன்மாவனுடைய சாவு நரகத்திற்கு போகிற சாவு. அந்த நரகம் என்ன, அந்த சாவு என்ன? அது அப்பாவை பிரிந்திருக்கிற ஒரு சாவு. அப்பா கிட்ட வரவே முடியாது. நரகத்தில் போயிட்டா அப்பா கிட்ட வரவே முடியாது. அப்படி ஒரு சாவு மனிதன் கடந்து போக வேண்டும். என்னுடைய பாவத்தின் வழியாக எனக்கு கிடைக்கும் தண்டனை என்னை நரகத்திற்கு கொண்டு போகும் பொழுது நான் போக வேண்டிய இடம் நரகம் என்றால் எனக்கும் அப்பாவுக்கும் இருக்கிற அந்த உறவு it will be cut off. அந்த கட்டிங் ஆஃப் இயேசு கடந்து போகிறார். பாவமே இல்லாதவர், பாவம் செய்யாதவர் தண்டனைக்குள் உள்ளாகிறார். அந்த தண்டனை என்ன? நான் பெற வேண்டிய தண்டனை. அந்த தண்டனை என்ன? நரக தண்டனை. அந்த தண்டனை என்ன? அப்பாவை பிரியும் தண்டனை. அப்பா கிட்டவே வர முடியாத ஒரு நரகத்துக்கு நான் போகணும். எனக்கு பதிலாக இயேசு அங்கு சிலுவையில் நின்னார். அந்த 12 மணியிலிருந்து 3 மணி வரை நீங்கள் 15வது அதிகாரம் 33வது வசனம் வாசிச்சிங்கன்னா, நண்பகல் வந்த பொழுது நாடெங்கும் இருள் உண்டாயிற்று, பிற்பகல் 3 மணி வரை அது நீடித்தது. அப்போ தான் இயேசு ஜெபிக்கிறார், என் இறைவா, என் இறைவா. அப்பாவை, தந்தையான கடவுளை, விண்ணக தந்தையை அப்பா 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 அப்பான்னு தான் இயேசு கூப்பிட்டார். கடவுளேன்னு கூப்பிட்டதே கிடையாது. ஆனால் அவர் அங்கே சிலுவையில் கடவுள் என்று கூப்பிடுறார். அதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கு உனக்கும் பதிலாக நிற்கிறார். அப்பாவை பிரிந்து நிற்கிறார். என் இறைவா, என் இறைவா, ஏலி ஏலி, யாவேன்னு தான் கூப்பிடணும். ஆனால் இயேசு ஏலின்னு கூப்பிடுறார். எலோஹிம் எலோஹிம், ஏன் என்னை கைவிட்டீர்? ஏலி ஏலி, ஏலின்றது சிங்குலர், எலோஹிம் அப்படின்றது மதிப்பிற்குரிய, அது நீ அப்படின்றதும் நீங்கள் அப்படின்றதும் அது சிங்குலர் தான். அது ஏலோஹிம் ஏலோஹிம்ன்றது ஏலி ஏலி, ஏன் என்னை கைவிட்டீர்? ஆண்டவரே ஆண்டவரே, ஏன் என்னை கைவிட்டீர்? இறைவா இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? அதனுடைய வார்த்தை, என்னுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நான் சொல்ல வேண்டிய வார்த்தையை இயேசு இங்கே சொல்கிறார். அப்பாவை பிரிந்திருக்கும் என்னுடைய ஆன்மா, பிரிந்திருக்கும் என்னுடைய ஆன்மா, நரகத்துக்கு போக என்னுடைய ஆன்மாவுக்கு பதிலாக இயேசு நிற்கிறதுனால இயேசு எனக்கு பதிலாக ஜெபிக்கிற ஜெபம் அது. இறைவா இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? அப்பாவை அப்பான்னு மட்டும்தான் கூப்பிட்டார். ஆனால் அவரை கூட நம்ம அப்பாவை கடவுளேன்னு கூப்பிட வச்சோம். நம்முடைய பாவங்கள். இயேசு பயந்த நேரம் எந்த நேரம்? இந்த நேரம்தான். அந்த 3 மணி நேரம் அப்பாவை பிரிந்திருக்கும் மகன், அவரால் முடியவே முடியாதுங்க, முடியவே முடியாது. ஆனால் அவரையும் தந்தையையும் பிரித்து வச்சது நம்மளுடைய பாவம். அந்த 3 மணி நேரத்தினுடைய சாவு, அதை இயேசு பயந்தார். அதை பற்றி அவர் ரொம்ப வருத்தம் கொண்டார். அந்த 3 மணி நேரம் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கிற அந்த நேரம் என்னால் சிந்திக்க கூட முடியாதப்பா அப்படின்னு, அதுதான் அவருக்கு இரத்த வேர்வை வேர்க்கும் அளவிற்கு அந்த வேதனை இருந்துச்சு. அப்பாவை பிரிய முடியாதுங்க மகனால். அப்படி இருந்த மகன் இயேசு கிறிஸ்து, அப்படி இருந்த மகன், அப்படி இருக்க வேண்டிய பிள்ளைகள் நம்ம. அப்பாவை பிரியும் பொழுது, பாவம் செய்யும் பொழுது நமக்கு அந்த வேதனை இருக்கா இன்னைக்கு? இல்லை நமக்கு அது ஒரு பிரிவாவது நமக்கு தோணுதா?
இந்த பிரிவு நமக்கு இந்த உலகத்தில் தோணலாம். இந்த பிரிவு நம்ம அனுபவிக்கிற இடம்தான் நரகம். நம்ம போகக்கூடாதுன்னு போயிட்டு வந்தார். அந்த 3 மணி நேரத்தில் நரக தண்டனையை இயேசு அனுபவித்தார் என்று உங்களுடைய சிலுவை பாதைகள் இந்த பெரிய வெள்ளி அன்று சிந்திப்போம். அப்பாவை பிரியும் இந்த தண்டனையின் நேரம், அந்த தண்டனை நேரத்திற்கு நான் கடந்து போகாமல் இருக்க எனக்காக கடந்து போன ஆண்டவர், அவரை ஏற்றுக்கொண்டு தந்தையின் மகனாக மகளாக மாறுவோம். இயேசு கிறிஸ்துவே, உன்னுடைய பாடுகளுக்கு நன்றி. நீர் தந்த மீட்பிற்கு, நிலைவாழ்விற்கு நன்றி. மகனாக மகளாக, தந்தையின் மகனாக மகளாக என்னை மாற்றியதற்கு நன்றி, மாற்றிக்கொண்டிருப்பதற்கு நன்றி. அன்றாடம் என்னுடைய பாவம் நான் செய்யும் பொழுது மீண்டும் பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக மீண்டும் மீண்டும் எனக்கு நீர் அந்த ஸ்தானத்தை தந்து கொண்டிருக்கின்றதுக்கு நன்றி. இன்றைய நாள் என்னுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட, குடிப்பழக்கமோ, சிகரெட் பழக்கங்களோ, போதை பழக்கங்களோ, விபச்சார பழக்கங்களோ, பொய் பேசும் பழக்கங்களோ, புரணியோ, இறைவா இந்த பழக்கங்களிலிருந்து விடுதலை பெற என்னை ஆசீர்வதியும். தந்தையின் மகனாக பொறாமையில் அல்ல அன்பில் வாழ, வெறுப்பில் அல்ல மன்னிப்பில் வாழ நான் ஆசைப்படுகின்றேன். எது வந்தாலும் என்ன வந்தாலும் மகனாக மகளாக இருப்பேன் என்ற ஆசையோடு அந்த முடிவெடுக்கிறேன். இறைவான், எனக்காக நீர் கடந்து போன சாவிற்காக நன்றி. எனக்காக நீர் கடந்து போன அந்த வேதனைக்காக நன்றி. இனிமேலும் என்னுடைய பாவங்களால் உனக்கு அந்த சாவிற்கு உள்ளாக்க மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு உறுதியோடு உன்னுடைய ஆசீர்வாதத்திற்காக தலை வணங்கி நிற்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.